ரைட், பிள்ளைகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பகுதி இரண்டோட கலந்துரையாட போறோம். முதலாவது கேள்வியா இருக்கக்கூடியது பிள்ளைகள் சுருக்கமான விடை எழுதுக. பொதுவாக முதலாவது கேள்வி வருவது போல இதுவும் அந்த சந்தி விரித்து எழுதுக என்ற ஒரு வினாவைத்தான் நான் இங்கே உட்படுத்தி இருக்கிறேன். எனவே உண்பதுவும் உம்மென்ன வரப்போது பிள்ளைகள், உறங்குவதும் அந்த மூணாவுக்கு மேல ஊனா, ஊர்க்கதைகள் மூவண்ணாவுக்கு மேல ஊவண்ணா, ஊர்க்கதைகள் பேசுவதும், உண்பதுவும் உறங்குவதும் ஊர்க்கதைகள் பேசுவதும் அப்படி எழுதியிருக்கிறான் பிள்ளைகள். எழுதியிருந்தா சரி போட்டுக் கொள்ளலாம். அதே போல இரண்டாவது புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு பா மகனே என்பது சரியான விடை. மூன்றாவதுக்கு எழுவாயாக கதிரும் பயனிலையாக மூழ்கிற்று என்பதும் இடம்பெறும் பிள்ளைகள். நான்காவதுக்கு காகம் கண்டதை தின்னும், தின்னும் என்று வரணும். அதுல தின்கும் என்று இருக்க பிள்ளைகள் திருத்திக் கொள்ளுங்க. ரெண்டு சொல்லி நூனா வரணும். தின்னும் பறவையான போதும் பின்னுக்கு கமா போட்டுக்கொள்ளுங்க, காட்புள்ளி. தனது உடம்பை தூய்மையாக வைத்துக் கொள்கிறது. ஐந்தாவது கேள்வி, பின்வரும் வா இரண்டு வாக்கியங்களையும் ஒரு வாக்கியமாக ஆற்றுக. நவீன கவிதையின் முன்னோடியான பாரதியார் பாஞ்சாலி சபதம் பாடினார் என்று வரும். நாங்கள் பல்லால் கடித்த தடயங்கள் கூட இருக்கிறது. இங்கு இடம்பெற்றுள்ள வேற்றுமை உருபு ஆள் உருபு. ஏழாவது கேள்வி, பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான குப்பைகளை அகற்றும் ஒரு இயந்திரம் வாங்கப்பட்டது. இந்த வாக்கியத்தில் காணப்படுகிற மயக்கத்தை இனங்கண்டு வாக்கியத்தை திருத்தி எழுதுக. இந்த வாக்கியத்தை நாங்கள் திருத்தினோம் என்றால் குப்பைகளை அகற்றும் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஓர் இயந்திரம் வாங்கப்பட்டது என்பது சரியான விடையாக இருக்கும். எட்டாவது கேள்வி பிள்ளைகள், அலை என்பது பெயராக கடல் அலை வரும், வினையாக அலைந்து திரிதல் வரும். ஆஹ் ஒன்பதாவது பின்வருவனவற்றுள் வினையடியாக அமையக்கூடியன ஒன்று ஆறுதலாக, ரெண்டு வேகமாக, மூன்று மெதுவாக. பத்தாவது கேள்வி பார்க்கிற பிள்ளைகள், தொழில்முறை கடிதம் ஒன்றின் உறுப்புகளை ஒழுங்குமுறைப்படி எழுதுக. ஒன்று முகவரி, ரெண்டு விடய உள் முகவரி, ஆஹ் மூன்று விழிப்பு, நான்கு விடய தலைப்பு, ஐந்து செய்தி, ஆறு முடிப்பு, ஏழு ஒப்பம். முன்னுக்கிருந்து பார்த்தோம்டா பிள்ளைகள் ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு ஏழு மூன்று ஆறு இந்த ஒழுங்கில வரும். இல்லையா? கேள்வி இருக்கா பிள்ளைகளுக்கு? நான் உங்களுடைய மைக்கை வந்து இப்போ அன்மியூட் செய்திருக்கிறேன். பிள்ளைகளுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கிறதா இந்த பத்து கேள்விகள்லையும் மட்டும் உங்கள்கிட்ட கேட்கிறேன். இல்லை அப்படின்னா ரேஸ் கனடியெல்லாம் கொடுத்து கொள்ளுங்க பிள்ளைகள். சொல்லு.
ஏழாவது
நிதுஷா கதைக்கிறது கிளியர் இல்லாமல் இருக்கு நிதுஷா.
ஏழாவது.
எனக்கு டவுட். அது சரியான்னு தெரியாது, சொல்லட்டா?
சொல்லுங்க நிமிஷா. நிமிஷம், உங்களோட நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆக்கும் அம்மா. மைக் வந்து கட்டாயி வருது, அதில் கிளியர் இல்லாமல் இருக்கு. பிள்ளை ஒன்று செய்வோம், நீங்கள் எழுதின விடையே எனக்கு ஏழு மண்டா ஃபோட்டோ எடுத்துட்டு எனக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்புங்க, நான் பார்த்துட்டு இதில் பதில் அளிக்கிறேன்.
ஆ Okay sir.
இப்போ கதைக்கிற ஓரளவு கிளியராக இருக்கம்மா. நீங்கள் நாலாவது கேள்வி,
ஆ ஏழாவது ஏழாவது கேள்வி சார்.
ஏழாவது கேளம்மா.
நான் ஒன்று எழுதியிருக்கேன் சார், அது சரியானது தெரியா, சொல்லட்டா?
கட்டாயம் கட்டாயம். ஓ சொல்லம்மா, சொல்லு.
பத்து லட்சம் பெறுமதியான இயந்திரம் குப்பைகளை அகற்ற வாங்கப்பட்டது.
பத்து லட்சம் ரூபாய் எவ்வளோம்மா? பத்து லட்சம்
பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இயந்திரம் குப்பைகளை அகற்ற வாங்கப்பட்டது.
ஓகே, அது நீங்க ஓரன்றதை விடுறீங்க அப்படியா? ஓகே, ம் சரி, ஓகே.
ஓ.
ஆனால் நம்ம என்னென்றால் திருத்தி எழுதுகன்றதான் தரப்பட்டிருக்கு. நீக்கி எழுதுக அப்படி அல்லது பொருத்தமற்றதை நீக்குங்கன்னு கேட்காதபடியால் அப்படி எழுதுறதை தவிர்க்கலாம். ஆனா பிள்ளை எழுதுறதும் பொருள் அமைப்பில் பார்க்க சரியா தான் இருக்கு நிதுஷா, அதுவும் சரியம்மா.
ஆ ஆ ஓகே சார்.
ஆனால் ஒரு விஷயத்தை என்னென்றால் இப்ப இப்ப பொருத்தமற்ற சொல்லை நீக்கி எழுதுகன்ற சில கேள்வி வாருது அப்படின்னா அது ஒரு சொல்லை விட்டுட்டு எழுதுவோம். ஆனா இங்க ஒன்றை நீக்க சொல்லி வரல தானே. இப்ப இதோ இனங்கண்டு வாக்கியத்தை திருத்தி எழுத சொல்லி வரைக்கல புள்ள இருக்கிற சொற்களையே பயன்படுத்தணும் எல்லாத்தையும்.
ஆ
ஆனா அதை ஒழுங்கு மாறி எழுதுறது நல்லதம்மா, நல்லது இப்படி கேட்டது நிமிஷா. தேங்க்யூவா பிள்ளை. ஓகேம்மா. வேற ஏதாவது டவுட் இருக்கா பிள்ளைகள்?
ஓகே.
Thank you Nimisha doubt கேட்டதுக்கு. ரைட், பொதுவாக அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அதான் கேட்டேன். ரைட், ஓகே பிள்ளைகள், நான் இப்போ ரெக்கார்டிங் போட்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு நான் கிளாஸுக்கான ரெக்கார்டிங் அனுப்பிவிடலாம். இப்பொழுது நாங்கள் அந்த கட்டுரை பகுதிக்கு போவோம் பிள்ளைகள். ஒரு கட்டுரையை நாங்கள் எழுதிக்கல என்னென்ன விஷயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ளணும் என்று சொல்கிறோம், அதை இருக்க குறிப்படுத்திக் கொள்ளுங்க. ஒரு கட்டுரையை திருத்தி வைக்கலாம், அங்கே என்னென்ன விஷயத்தை உங்கள்கிட்ட அவதானிப்பினோம் என்றதை ஒரு கால் நான் சொல்றேன், ஒரு கால் குறிப்படுத்திக் கொள்ளுங்க. கட்டுரை, கடிதம், அதே போல சுருக்கம். ரைட் பிள்ளைகள், முதலாவது கட்டுரை என்று போட்டுட்டு கட்டுரையில வந்து எங்களுக்கு இருபத்தஞ்சு புள்ளிக்கு போடுவார்கள் கட்டுரை இல்லையா? அப்ப அதுல வந்து முதலாவது பொருளும் அளவும், பொருள் அமைவும் அளவும் போட்டுக்கொள்ளுங்க பிள்ளைகள். ஒன்று வந்து பொருள் அளவும் அமைவும் பன்னிரண்டு புள்ளி.
எழுதிட்டீங்களா?
ஓம் சார்.
சரி, வெயிட் பண்ண. ரைட், ஓகே பிள்ளைகள், நாங்கள் இந்த வினா இலக்கம் இரண்டு, அந்த இரண்டுக்கான புள்ளி திட்டம் பார்க்கிறோம். அதுல முதலாவது பொருள் அமைவும் அளவும், இதுக்கு பன்னிரண்டு புள்ளி. உங்களுக்கு நான் அதை காட்சிப்படுத்தி இருக்கிறேன். அதே போல இரண்டாவது கருத்து வெளிப்பாடும் மொழி செம்மையும், இதுக்கு ஆறு புள்ளிகள். அதே போல எழுத்து நுட்பத்துக்கு ஐந்து புள்ளிகள், தலையங்கத்துக்கு ரெண்டு புள்ளி, பதினைந்து புள்ளி, மன்னிக்கணும் இருபத்தைந்து புள்ளிகள் வழங்கப்படும் பிள்ளைகள். இந்த தலைப்பு சார்ந்து நாங்கள் ஒரு நாளைக்கு தனியே கதைக்கலாம். ஆஹ் இன்றைக்கு இது இருக்க குறிச்சு கொள்ளுங்கோ. அதுக்கு என்னென்ன விஷயங்கள் பாப்பினம்ன்றதையும் இருக்க குறிப்படுத்திக் கொள்ளுங்க. அதாவது ஃபோனில் படிக்கிறார்கள், ஸ்கிரீன்ஷாட் எடுக்கல, அதை எடுத்து வைங்க பிள்ளைகள். அந்த பொருளும் அளவுமன்றதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் பாப்பினோம், அடுத்தது கருத்து வெளிப்பாடும் மொழிச்சமையும்ன்றதுக்குள்ள என்னென்ன விஷயத்தை பாப்பினோம், அதே போல எழுத்து நுட்பங்கள் என்றதுக்குள்ள என்னத்த விஷயத்தை பார்ப்பினோம், அடுத்தது தலையங்கம். இனி சிலாக்களுக்கு நெட்வொர்க் கண்டபடியாக நான் வீடியோ ஆஃப் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறேன். தலையங்கம் இதுக்குள்ள என்னென்ன விஷயத்த பாப்பினோம் என்றதைய முறைகள் பார்த்துட்டு டக்குண்டு எழுதிட்டீங்க அல்லது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ரேஸ் கேனடியெல்லாம் கொடுங்க பிள்ளைகள். கொஞ்சம் பதிலளிங்க, எனக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஓகே நிஷா, ஓகே நிஷா, ஓகே துஷாரா, அஸ்மா, ஸ்ரீ ரூபி, தர்மிகா. ஸ்ரீ ரூபி என்ற நேமில் இருக்கிற பிள்ளை எழுதிட்டீங்களா? வேகமாக எழுதுங்கோ. தர்மிகா எழுதிட்டீங்கன்னா ரேஸ் can அடையாளம். சரி, அப்படி எழுதாட்டி நான் பேருந்து பிள்ளைகளுக்கு இருக்கா திருப்பி தெரியப்படும். அதே போல பிள்ளைகள் ஒரு சுருக்கத்தை எழுதிக்கல அங்கே என்னென்ன விஷயங்களை கவனிப்பான் என்றால் முதலாவது வந்து விடைய உள்ளடக்கம் இல்லையா? விடைய உள்ளடக்கத்தை கவனிப்போம். அதே போல சொல்லளவு, அடுத்தது மொழிநடை. அப்ப இதே முறைகள் விளைக்கொள்ளும் பிள்ளைகள். அதே போல இது எழுதிட்டீங்கன்னா ரைஸ் கண்ணடியில் மறந்துடாங்க.
பிள்ளைகள் எழுதி முடிஞ்சு என்றால் உங்களோட கை தூக்கி காட்டுற அடையாளம். தர்மிகா, ஓகே. அதே போல ஒரு கடிதத்தை எழுதுகிற போது அங்கே என்னென்ன விஷயத்துக்கு எவ்வளவு புள்ளிகள் வழங்குவார்கள் என்றதை காட்சிப்படுத்தி இருக்கிறேன். அதே மாதிரி எழுதி கொள்ளுங்க பிள்ளைகள். அந்த அமைப்புக்குள்ள என்னென்ன விஷயம் பார்ப்பினோம், அதுக்கு எத்தனை விஷயம், எத்தனை மார்க்ஸ் கொடுப்பினோம். ரைஸ் can அடையாளத்தை எடுத்துடுறேன். எழுதினா பிறகு திருப்பி ரைஸ் can அடையாளம் கொடுங்க. ரைட், எல்லாரும் எழுதிட்டீங்களா? அஸ்மா எழுதியாச்சு, உஷாரா எழுதியாச்சு, பாத்திமா சகனா எழுதினா, லக்ஷனா எழுதினா. ரைஸ் can அடையாளம் கொடுங்க பிள்ளைகள். எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க, டைம் இருக்கு, எழுதுங்க. ரைட், ஓகே பிள்ளைகள். அப்ப இவ்வளவு வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் அந்த கடிதம் கட்டுரையில நாங்கள் வகுப்பில் கதைக்கிறதுக்கு சில விஷயங்கள் இருந்தால் அதை நாங்கள் பேர்ந்து ஒரு கிளாஸில் கழிச்சு கொள்ளுவோம். இன்னைக்கு நீங்கள் அந்த பகுதிகளை பார்த்துட்டு கிளாஸை நாங்கள் நிறைவு செய்யலாம். பகுதி ரெண்டு. அதே போல பிள்ளைகள் எங்களோட புத்தகத்தில் வந்திருக்கக்கூடிய, எங்களோட பேப்பர்ல வந்திருக்கக்கூடிய சுருக்கம், அந்த சுருக்கத்துக்கான விடயத்தான் இங்க கொடுத்துருக்கிறேன். சுருக்கம் உங்களோட கைகளில் இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கு என்றாக்கள் ஒரு ரேஸ் கண்ணாடியெல்லாம் கொடுத்து கொள்ளுங்க. ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. ரேஸ் கண்ணாடியெல்லாம் சொல்லேக்க கொடுக்கணும்.
அந்த சுருக்கத்தை பார்த்து எழுதி கொள்ளுங்க. நான் இப்போ ரேஸ் கண்ணாடி எழுத்த எடுத்துடுறேன். சுருக்கத்தை பார்த்து எழுதிட்டு ரேஸ் கண்ணாடி எழுத்தை திருப்பி கொடுங்க. ரைட், எழுதி முடிய சுருக்கத்தை எழுதி முடிஞ்சா பிறகு ரேஸ் கண்ணாடி எல்லாம் கொடுக்கலாம். புதுசா சுருக்கம் இந்த அஞ்சு விஷயம் எழுதினா பிறகு கொடுக்குறது நல்லதம்மா. பிள்ளை இதே மாதிரி எழுதிருக்கிறியா? பிள்ளை வேற சுருக்கம் எழுதி வச்சிருக்கிறீங்களா? குழந்தை எங்க பிள்ளைகள் செய்து முடிஞ்சிட்டீங்கன்னா ரைஸ் கண்ணடியால். ஓகே, மூன்று பேர் செய்துட்டீங்க. மிதுசா செய்தாச்சு, லக்ஷனா செய்தாச்சு, தர்மிகா செய்தாச்சு, ஸ்ரீ ரூபி செய்தாச்சு, ரெஸ்பான்ஸ் பண்றீங்க, thank you. Aadhif செய்தாச்சு, துஷாரா செய்தாச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். பாத்திமா, அஸ்மா, துஷாரா, யா, வார்கினி செய்தாச்சு. Asma, okay Asma, thank you.
பிள்ளைகள் பார்த்து எழுதிட்டீங்கன்னா ஃபேஸ் கேமராலாம் கொடுக்கணும், மறந்துடாங்க. ரைட் பிள்ளைகள், நாங்கள் இதில் இனி பார்க்க வேண்டிய பகுதி வந்து இந்த இந்த பகுதி இந்த பகுதியை கலந்துரையாடலாம். இதுல வந்து பின்வரும் உரைப்பகுதியை வாசித்து அதன் கீழ் தரப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடை எழுதுக. அது ஸ்பேஸ் வந்திருக்கணும் பிள்ளைகள். சாரி, மொழி பயன்பாட்டிலே உணர்வு வெளிப்பாட்டுக்கு மிக முக்கிய இடம் உண்டு. நேரடி பொருள் தரும் சொற்பயன்பாடுகளை காட்டிலும் மறைமுகமான குறிப்பான பொருள் தரும் சொல் தொடர் பயன்பாடுகள் உணர்வு வெளிப்பாட்டுக்கு பெரிதும் உதவுகின்றன. இவ்வகை உணர்வு வெளிப்பாட்டுக்கு பயன்படும் மொழிக்கூறுகளில் மரபு தொடரும் உண்டு என்று அந்த பந்தி அப்படியே தொடர்ந்து போகுது. அந்த பந்தியை அடி உரைப்பகுதியை அடிப்படையாக கொண்டு கீழே வினவப்படுகின்ற வினாக்களுக்கு தான் விடை கேட்கப்பட்டிருக்கிறது. முதலாவது கேள்வி கேட்டது வந்து மரபு தொடர் என்றால் என்ன என்பதுதான் முதலாவது கேள்வியாக கேட்கப்பட்டது. அப்ப மரபு தொடர் என்றால் என்ன என்பதற்கு பிள்ளைகள் இந்த இவ்விடத்தில் இருக்கக்கூடிய விடை சரியா இருக்கும். மரபு தொடர் என்பன ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்களை உடையனவாய் இயல்பான பொருளை தருவனவாய் வாய் கூட்டி சொற்களின் சேர்க்கையினால் குறிப்பான வேறு ஒரு பொருளை தருவனவே ஆகும். குறித்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகள், உங்களுடைய வினாத்தாளில் குறிச்சிட்டீங்கன்னா எல்லா கேள்விக்கும் குறிச்சா பிறகு ரேஸ் கண்ணாடியெல்லாம் கொடுக்கலாம். ரேஸ் கண்ணாடியாளத்தை எடுத்துக்கொள்ளுங்க பிள்ளைகள், கொடுக்க வேண்டாம். Lower cans please Ruby. Okay, Vahini Varahini எல்லாத்துக்கும் செய்தா பிறகுதான் ரெஸ்பான்ஸ் கொடுங்க. விளங்குதில்லை பிள்ளைகள், இப்போ இல்லை, எல்லா கேள்வியும் செய்தா பிறகு. ரைட். இரண்டாவது கேள்வி, கால் கட்டு போடு என்ற தொடர் உணர்த்துகிற குறிப்பு பொருள். இதுதான் இரண்டாவது கேள்வியாக கேட்கப்பட்டது. அப்ப அதுக்கு நான் வேறு ஒரு நிறத்தால காட்டுறேன். திருமணம் செய்தல் என்பது மிக பொருத்தமான விடையாக இருக்கும். மூன்றாவது கேள்வி, உணர்வு வெளிப்பாட்டுக்கு மிகவும் வாய்ப்பான மொழி பயன்பாடு எது? சாரி, மொழி மொழி பயன்பாடு எத்தகையது? அதுக்கு பிள்ளைகள் நான் இன்னொரு நிறத்தால காட்டுறேன். அதுக்கு வந்து பிள்ளைகள் இந்த நேரடி பொருள் தரும் சொற்பயன்பாடுகளை காட்டிலும் மறைமுகமான பொருளை தரும் தொடர் பயன்பாடுகள் உணர்வு வெளிப்பாட்டுக்கு பெரிதும் உதவுகின்றன. இவ்வளவுடையும் எழுத வேண்டும். ஆஹ் நான்காவது கேள்வி பார்க்கிறோம் பிள்ளைகள். நான்காவது கேள்வி நாங்கள் பார்த்தோம்னா, மரபு தொடர்கள் மொழியின் சொற்தொகுதியில் முக்கிய இடம் பெறுவதற்கான காரணம் யாது? ஆஹ் இப்ப நாலாவதுக்கு பார்த்தோம்னா, இவற்றின் பயன்பாடு எழுத்து வழக்கை காட்டிலும் பேச்சு வழக்கில் மிகுதியாக உள்ளது. அந்த விடை பொருத்தமான விடையாக இருக்கு. மன்னிக்கணும் பிள்ளைகள், அந்த விட பொருத்தமா இருக்காதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? உங்களோட மைக் அன்மியூட் செய்திருக்கிறேன், நீங்க கதைக்கலாம். என்ன விட வர நாலாவது நீங்க சொல்லுங்க. மரபு தொடர்கள் மொழியின் சொற்தொகுதியில் முக்கிய இடம் பெறுவதற்கான காரணம் யார்? பிள்ளைகள் வினா
பல்வேறு உணர்வு வெளிப்பாட்டை வெளிப்படுத்தும்.
சார், நீங்க சொன்ன
என்னம்மா? ஓகே, பல்வேறு உணர்வு வெளிப்பாட்டை வெளிப்படுத்தும் ஆதலால் அது முக்கியமுடையது என்று அது ஒரு பாயிண்ட் சரி. இதை விட வரையா இருக்கா? மேல நீங்க மேல சொன்னதையும் கொஞ்சம் எழுதலாம் இல்லையா? அந்த முதலாவதுல எழுதினதுலே சில விஷயங்களை இங்க கொண்டு வந்து எழுதலாம். எதை சொல்லுங்க ஆபம்? உம் குறிப்பு பொருளை உணர்த்தும் இல்லையா? ஆஹ் மற்றது சொல்ல வார விஷயத்தை உணர்வு பூர்வமாக சொல்றதுக்கு இது பயன்படும், அதெல்லாம் சொல்லலாம். ரைட், ஐந்தாவது கேள்வி நான் கேட்டேன், தார்குச்சி போடு என்ற தொடரின் நேர்பொருள் என்ன என்று பார்த்தோமென்றால் அதுக்கு என்ன விட வர நீங்க நினைக்கிறீங்க?
அதுக்கு வந்து பிள்ளைகள் மாடுகளை விரைவாக ஓடுவதற்காக குச்சிகளை கொண்டு விரைந்து ஓடும்படி அவற்றை குத்துதல் என்னும் இயல்பான சொல்லுக்கு பொருளாக அமையும் என்று நீங்க எழுதலாம். சரியா? ரைட், அவ்வளவுதான். அப்ப இப்ப இந்த கடிதம் நான் என்ன முறைகள்ல புள்ளி கணிப்பிடப்படும் என்றது சொல்லியிருக்கிறேன். நாங்கள் அடுத்த வகுப்பு தேர்ட் பார்ட் கேட்போம். அடுத்த கிளாஸ் பெரும்பாலும் நாளைக்கு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லைன்னா புதன்கிழமை நடக்கு. நான் இருக்க நேரத்தை பார்த்துட்டு பிள்ளைகளை ஃபைனல் பான் பண்ணேன். ஏதாவது கேள்வி இருக்கா என்னட்ட? இந்த கிளாஸ் டைமுக்கு பிள்ளைகள் அனுசரித்து வந்த எல்லா மாணவர்களுக்கும் நன்றி.
இல்ல.
உங்களை ஆற்றுப்படுத்தின பெற்றோர்களுக்கு thank you, நன்றி. இன்னொரு வகுப்பில் சந்திக்கலாம் பிள்ளைகள். அதுவரை பிள்ளைகள் நான் விடைபெற்றுக் கொள்ளலாம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் என்னட்ட பெண்ணி கேளுங்க. நான்.